ஒருத்தர் கேட்டிருந்தார் கமெண்டில், ஒருத்தர், சார் சும்மா சும்மா சாதகம் பார்க்கலாமா சார் அப்படின்னு கேட்டிருந்தார். பார்க்கலாமே, யார் வேண்டாம்னு சொன்னா? உங்கள் ஜாதகம் உங்கள் விருப்பம், நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிடலாம். ஜோசியர்கிட்ட போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஜோசியர்கிட்ட போய் பார்க்கலாமே. நீங்கள் போய் பார்க்க பார்க்க அவருக்கு வருமானம் தான். அதனால் ஜோசியருக்கு வருமானம் வருதா, அந்த வருமானத்தை அள்ளி கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் சும்மா சும்மா பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க. அதாவது ஜாதகத்தை முதல்ல எப்போ பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்குன்னு வைங்களேன், ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கீங்க, ஒரு மன பிறழ்ச்சியான ஒரு நேரத்தில் இருக்கீங்க, மிக மிக ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் இருக்கீங்க, அல்லது ஒரு சம்பவத்தை செய்கிறதுக்கு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, இது பண்ணலாமா வேண்டாமா, இதனால் நமக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுமா இல்லை பிரச்சனை ஏற்படாதா, இந்த மாதிரி ஒரு குழப்ப நிலை ஏற்படும் பொழுது நீங்கள் சாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வெளிநாடு போகணும் ஒரு சில பேர் விரும்புகிறீங்க, அப்போ வெளிநாடு போகிறதுக்கு வந்து புறக்கட்ட ரூபா கட்ட போகிறீங்க. அப்படிலாம் நிறையா பேர் புறக்கட்ட ரூபாய் கட்டி ஏ ரூபாய் கட்டிட்டு போக முடியாமல் ரூபாய் ஏமாந்து போன மனிதர்கள் நிறையா பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அதனால் அந்த மாதிரி ரூபா கட்டுறதுக்கு முன்னாடி சாதகம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிஸ்னஸில் பணத்தை போடலாமா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மண்மனை, அதாவது ஒரு இடம் எடுக்க போகிறீங்க, அந்த இடம் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிலம் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இடம் நிலம் ஆ எல்லாம் ஒன்று தானே. அந்த மாதிரி ஒரு இடம் வாங்க போகையில் இடம் வாங்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு அந்த இடத்த வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா வில்லங்கமான இடத்துல போய் நீங்கள் தலையை கொடுத்து தலையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த குழப்பத்தை தெளி அந்த குழப்பத்திலேருந்து மீண்டு வருவதற்கு நீங்கள் சாதகம் பார்க்கலாம். அதுக்காண்டி சும்மா சும்மா சாதகம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா சும்மா எதுக்கு எதுக்கு பார்க்க போகிறீங்க? எனக்கு புரியலை. ஒருத்தர் கேட்டிருக்கீங்க கமெண்டில், அதான் நான் பார்த்துட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். சும்மா சும்மா பார்க்கலாமான்னா எனக்கு அந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கே வந்து அர்த்தம் புரியல. ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா பார்க்கலாம். நார்மலாக லைஃப் போயிட்டுருக்குது, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா எதுக்கு போட்டு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட காட்டும்போது, அதாவது நீங்கள் உங்களுக்கு டைமிங் நல்லா தான் இருக்கும், சரி நம்ம ஜாதகத்தையும் பார்ப்போமே அப்படின்னு சும்மா போகிறீங்கன்னு வைங்க, எடுத்துகிட்டு ஜாதகம் பார்க்க போகிறீங்க. அப்போ பார்க்க உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய த புத்தி ஒரு வேளை தசா புத்தி மோசமான தசா புத்தியாக இருந்துச்சுன்னு வைங்க, அவர் பார்த்து சொல்லுதாரு. சப்போஸ் ஒரு ஒன்றுக்காவாத ஜோசியிட்ட போயிட்டீங்க, நல்லா நேரம் வர்றதையும் குண்டக்க மண்டக்க சொல்லி விட்டுதாரு. அல்லது தெளிவான ஜோசியிட்ட போய் போயிட்டு போய் பார்க்க போகிறீங்க, அவர் தெளிவாக பார்த்துட்டாரு, அடுத்து வரக்கூடிய தசை வந்து ரொம்ப மோசமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குன்னு வைங்களேன். ஆ அந்த பலன் நீங்கள் தெரிஞ்சு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்க. அதனால் ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்காது. நான் தான் இவ்வளோ தூரம் சொன்னேனே. இந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் சம்பவங்கள் ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிடலாம். சும்மா சும்மா பார்க்குறது வந்து வேஸ்ட்டுங்க. அதுக்குள்ளே அது வந்து ஒரு ஒரு மனிதனால் தெளிவான முடிவை சில நேரங்களில் எடுக்க முடியாத தருணத்தில் ஜாதகம் பார்த்து கொள்வது சாலச் சிறந்தது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்களா? அதே மாதிரி ஒரு பிரச்சனையில் நான் மாட்டிக்கிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வருவதற்கு என்ன வழி, இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கு ஜாதகத்தில் இடம் இருக்கா இல்லையா, அப்படி இடம் இருக்குன்னா நான் எப்போ மீண்டு வருவேன், இப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு ஜாதகம் பார்க்கலாம். எந்த ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வராமல் இருக்காது. பிரச்சனைக்குள்ளே அந்த மனிதன் மூழ்கத்தான் செய்வாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு வெளியே வரக்கூடிய காலம் எவ்வளவு, சரி அந்த காலகட்டம் வரைக்கும் நான் என்ன செய்கிறது, என்ன பண்ணுறது, அதான் வழிபாடு பரிகாரம் சொல்லியிருக்காங்க. பரிகாரம் அப்படின்னு நினச்ச உடனே நீங்கள் நிறையா யோசிக்காதீங்க. அத்தனை ஆயிரம் செலவழிக்கணும், இத்தனை ஆயிரம் செலவழிக்கணும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. சரிங்களா? இந்தந்த கிரகத்துக்கு இந்தந்த ஆலயங்கள் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. இந்த ஸ்தானத்தில் இந்த கிரகம் இருக்குது, அதனால் இந்த ஊரில் இருக்க இந்த கோயில் வழிபாடாக வச்சுக்கோங்க அப்படின்னு ஜோசியர் சொல்லுவாங்க. அந்த வழிபாடாக அந்த தெய்வத்தை மட்டுமே கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த மோசமான காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும், அந்த மோசமான காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாட்களில் பிரச்சனைகள் இல்லாமல் போயிருன்னு நினைக்காதீங்க. கடந்து போகிறது கொஞ்சம் எளிதாக இருக்கும். பரிகாரம் இறை வழிபாடு வச்சுக்கிட்டால் வந்து டோட்டலாகவே மாறிடும்னு நிறையா பேர் நினைக்கிறீங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன். பரிகாரத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய கஷ்ட காலங்களை கொஞ்சம் எளிதாக கடந்து செல்ல முடியும். அதை நீங்கள் பரி அதை நீங்கள் வழி இறை வழிபாட்டின் மூலமாக நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் தான் உணர முடியும். நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. நிறையா பேர் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அனுபவத்தில் உணர்றீங்க, அதையும் என்கிட்ட ஃபோன் பண்ணி வேறு சொல்கிறீங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்படிங்கும்போது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த பிரச்சனை நம்ம ஜாதகத்தில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதனால் ஜாதகம் பார்க்க போகிறோம், அந்த ஜாதகத்தில் ரிலேட்டடாக இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு எந்த வழிபாடை மேற்கொள்ளணும். ஆ ஆரம்பத்தில் நான் இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நான் வந்து இந்த வழிபாடு பரிகாரம் இதன் இதன் மீது இதன் நாட்டமும் கிடையாது, எனக்கு நம்பிக்கையும் கிடையாதுங்க.
எல்லாமே வந்து அனுபவ தேர்ச்சி, அனுபவ முதிர்ச்சின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிகிட்ருக்கிறேன். என்னுடைய வீடியோ பதிவில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ஆரம்ப கால வீடியோக்களை பார்த்தீங்க அப்படின்னா நானே உளருவேன். புரியுதா அப்படின்னு கேட்பேன், தெரியுதா அப்படின்னு கேட்பேன். ஆனால் அனுபவ தேர்ச்சி, அனுபவ முதிர்ச்சின்னு வரும்பொழுது வார்த்தைகள் தெளிவாகவும் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இருக்கும். ஒரு ஜோதிடராக நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஒரு சரி சரியான வழிகாட்டுதல் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ எப்படி அந்த வழிகாட்டுதலுக்கு வர முடியுங்க? ஒரு ஜாதகம் படிக்கக்கூடிய ஒரு நபர் வர முடியும்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு காலங்கள் வருடங்கள் போகும். சரிங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் கமெண்டில் கேட்டதுனால சொல்கிறேன். சும்மா சும்மா சாதகம் பார்க்கலாமா கேட்டிருந்தீங்களா? சும்மா சும்மா சாதகம் பார்க்காதீங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் சாதகம் பாருங்கள். திருமணம் காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு, எப்போ கல்யாணம் முடியும் அப்படின்றத பார்க்குறதுக்கு சாதகத்தை பார்க்கலாம். ஒரு வேளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க ஒரு வீட்டில், தம்பிக்கு வரன் முந்துது, அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் வரன் வரமாட்டேங்குது, தம்பிக்கு தான் பொண்ணு வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி குழப்பங்கள் நிறைய இப்போ சாதகம் வந்துகிட்டு இருக்கு இப்படிப்பட்ட அமைப்புகளெல்லாம். அப்போ அண்ணன் இருக்கும்போது தம்பிக்கு செய்யலாமா நிறையா பேர் கேட்குறாங்க. செய்யலாமுன்னு தான் நான் சொல்கிறேன், செய்யலாமுங்க. இதையும் நான் எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிரகங்களுக்கு அண்ணன் தம்பிலாம் தெரியாது. சாத நம்ம நாம் பிறக்கும் பொழுது நாமுக்கு நமக்கு எழுதப்பட்ட சாதகத்துக்கு நம்முடைய சாதகத்தில் இவருக்கு வந்து அண்ணன் இருக்கார், அண்ணனுக்கு முடித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம இந்த சாதகருக்கு கல்யாணத்தை கொடுக்கணும் அப்படின்னு கிரகத்துக்கெல்லாம் தெரியாது. ஒரு மனிதன் போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் செய்தானோ அதற்கு தகுந்தாற்போல் இந்த ஜென்மத்தில் அவனுடைய பிறவி பயனை வாழ்ந்து அனுபவித்து கழிக்கிறான். இதுக்கு தான் வந்து ஜாதகம் அந்த ஒரு செய்ய ஒரு இது உண்டு, ஜனனி ஜென்ம சௌக்கியனாம் பதவி பூர்வ புண்ணியனாம் குலசம்பதாம் பதவி பூர்வ பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா அப்படின்னு வந்து ஜோதிட புஸ்தகத்தை வந்து ம முதல்ல ஒரு ஹெட்டிங்லேயே தான் எழுதியிருப்பாங்க. அதுக்கு உண்டான அர்த்தம் அதுதான். ஒரு மனிதன் வந்து போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல தான் இந்த ஜென்மத்தில் பிறவி பயன் அனுபவிப்பான் அப்படிங்கிறத அதுக்கு செய்யல அது. அதனால் தம்பிக்கு கல்யாண கிரகம் வந்துருச்சு அப்படிங்கும்போது அதை யார் தடுத்தாலும் நிற்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் அண்ணனுக்கு முடியக்கூடிய கிரக நிலை இருந்துச்சு அப்படின்னா நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி செய்யலாம், அதனால் ஒன்றும் தவறு இல்லை. அண்ணனுக்கு முடித்து தம்பிக்கு முடிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரம். கலாச்சாரத்தையும் ஜாதக கிரக நிலைகளையும் போட்டு குழப்பிக்கிடாதீங்க. கலாச்சாரம் நம்மளுடைய பண்பாடு, இது வந்து தான் நம்மளாக வகுத்துக்கிட்டது தான் இது, சரிங்களா? அதே மாதிரி இன்னும் நிறையா பேர் வந்து வயசுக்கு மூத்த பொண்ணை, ஒரு ஆணை விட பெண்ணிற்கு வந்து வயது கூட இருக்குது, அந்த பொண்ணை திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி தான் திருமணம் பண்ணக்கூடிய கிரக நிலைகள் பையன் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்ய முடியும் உங்களால்?
நான் மாறி மாறி சொல்கிறேன். இந்த பையனுக்கு அதான் பொதுவாக வந்து ஒரு ஆணுக்கு வந்து வயது குறைந்த பெண்ணை தான் மணம் முடிக்கணும் அப்படின்னு கிரகங்களுக்கு தெரியாதுங்க. நிறையா பேருக்கு, நிறையா ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னை விட வயதில் மூத்த பெண்களின் மீது தான் அந்த ஒரு ஈர்ப்பே தோணும். அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தாலும், ஏழாம் வீட்டோடு ச ஏழாம் வீட்டோடு சனி தொடர்பு கொண்டிருந்தாலும், ஏழாம் வீட்டோடு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டு அதிபதி தொடர்பு கொண்டிருந்தாலும், ஏழாம் வீட்டோடு பாவக்கிரகங்கள் சுபபலமின்றி தொடர்பு கொண்டிருந்தாலும், சுக்கிரன் பாவக்கிரக வீட்டிலிருந்து பாவக்கிரகத்தினுடைய தொடர்பை பெற்றிருந்தாலும், சுக்கிரன் சாதகத்தில் வலிமை குறைந்து இருந்தாலும், எத்தனை விதி இருக்குன்னு பாருங்கள். இந்த விதி எல்லாமே நான் சொன்ன இத்தனை விதியும் எங்கே வந்து நிற்கும் பார்த்தீங்களா? தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது ஒரு மோகம் ஏற்படும், ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இன்னும் ஜோதிடத்தில் பல பல விதிகள் இருக்குங்க. அதனால் ஒரு ஜாதகத்தை சும்மா சும்மா பார்க்கலாமா கேட்டிங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு காரியம் ஆகணும், ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ பாருங்கள், அதான் ரொம்ப நல்லது. சரிங்களா? ஓகே, ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.